தம்பி, தொண்டை கரகரப்பாக இருக்கு, ஒரு அஞ்சு விக்ஸ் மிட்டாய் கொடுப்பா.
கொடுங்க பெரியவரே. தாரம் பெரியவரே, நீங்கள் வந்து அனாதை ஆஸ்பத்திரியில் தானே தங்கியிருக்கீங்க?
ஆமாம்பா, அங்கே தான் தங்கியிருக்கேன்.
எங்கள் அம்மாவுக்கு நெஞ்சு வலிக்குன்னு சொல்லி ஹார்ட் ஆப்ரேஷனுக்கு டாக்டர் பார்க்க போனோம் பார்த்துங்க. அப்போ டாக்டர் சொன்னாங்க, அவங்க உங்கள் அனாதை ஆஸ்பத்திரி ஏதோ குழந்தைக்கு வந்து ஹார்ட் ஆப்ரேஷனுக்கு வந்து இது நிதி ஏதோ பிரிக்கிங்கன்னு சொன்னாங்க பார்த்துங்க. எங்கள் அம்மாவுக்கு செக் பண்ணி பார்த்தா எதுவுமே இல்லை. எங்கள் அம்மாவுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன் ஒரு காசு அமௌண்ட்டு, அந்த பசங்களுக்கு வந்து கொடுத்துறீங்களா?
சரிப்பா.
பெரியவரே ஒரு நிமிஷம் நின்னுங்க, பீரோவில் வச்சுருக்கேன், எடுத்துகிட்டு வரேன் காசு. பெரியவர் இருந்தாங்க, என்னால் முடிஞ்சது ரெண்டு லட்சம் தான் இருக்குது.
சரி, இதை வச்சு நான் அந்த குழந்தைக்கு என்ன இதுவோ பார்க்குறேன்ப்பா. சரி, இந்த பணத்தை அந்த குழந்தைக்காக கொடுத்துட்டேன். திரும்ப உங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா என்ன பண்ணுவேன் அந்த பணத்துக்கு?
பெரியவரே செக் பண்ணி பார்த்தா ஒன்றுமே இல்லை. உந்த அதாவது அனாதை குழந்தைக்கு செஞ்சால் எங்கள் அம்மாவுக்கு எதுவுமே ஆகாது, எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதனால் நீங்கள் வச்சிங்க, சரிங்களா? என்னால் முடிஞ்சது ரெண்டு லட்சம் தான் இருக்குது, இதை வச்சிங்க, எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். பெரியவர் இருந்தாங்க, விக்ஸ் மிட்டாய்க்கு தான் மெயினாக வந்தீங்க, அதை மறந்துட்டேன் பாருங்க. இந்தாங்க பெரியவரே,
சரிப்பா, இந்த பணத்தை வச்சு நான் அந்த குழந்தைக்கு என்னவோ அதை பார்க்குறேன். வந்து மறுபடியும் ஏதாவது குழந்தைக்கு இருந்தாலும் உங்ககிட்ட நானும் சொல்கிறேன்.
கண்டிப்பாக அந்த குழந்தைய நான் வந்து பார்ப்பேன், சரிங்களா?
இந்த பணம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிப்பா.
இப்போ பார்த்து போங்க, பணத்தை மட்டும் பத்திரமா கொண்டு போங்க, சரிங்களா?
சரிப்பா, நான் போயிட்டு வரேன்ப்பா. ரொம்ப நன்றிப்பா.
சரி பெரியவரே.